Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம தக்காளி குழம்பு, தக்காளி மட்டும் போட்டு வேறு எந்த காயும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தக்காளியை மட்டும் வச்சு அருமையான டேஸ்ட்டில் எல்லா டிஃபன் ஐட்டத்தோடையும் செட் ஆகுங்க இந்த குழம்பு. சப்பாத்தியோ எல்லாத்துக்குமே, இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் சாப்பாடோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம் இந்த குழம்பு. பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா வறுத்துக்கணும். நான் அதுக்கு அடுப்பில் வந்து மண் சட்டி தான் வச்சுருக்கேன். மண் சட்டியில் எல்லாமே செய்கிறப்ப கூடுதல் டேஸ்ட்டு தானேங்க, அதனால் மண் சட்டியிலே செய்யலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயும் டேஸ்ட் அதிகரிக்கும், உங்களுக்கு தெரியும் இல்லையா? கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இதில் வறுக்கிற சாமான்லாம் வறுத்தரலாம். பட்டை இந்த அளவு நான் எடுத்திருக்கேங்க. சுருள் பட்டை கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதுலேயும் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். கருவேப்பிலையும் கொஞ்சம் வறுபடட்டும். இதுலேயும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் அதையும் போட்டு வதக்கிக்கலாம். அதே மாதிரி ஒரு நாலு பூண்டு பல், நாலஞ்சு பூண்டு பல், சின்ன பூண்டு பல் நான் அஞ்சாறு போட்டிருக்கேங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக் தக்காளி தக்காளி பழம் வந்து நாலு எடுத்திருக்கேங்க. நாலு பழம் நல்லா ஓரளவு பெரிய சைஸ் உள்ள பழம் தான் நான் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். அப்போ நல்லா மசிஞ்சு வருங்க. இது மசிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இதுலேயும் நம்ம மசாலாவும் சேர்த்துடலாம். இதுக்கு ஸ்டவ்வை ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா மண் சட்டி நல்லா சூடாக இருக்குங்க. அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டு தான் நான் மசாலா பொடி போட போகிறேன். இதில் ரெண்டு ஸ்பூன், நல்ல பெரிய ஸ்பூன் வச்சு தான் ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்துக்கிறேன். இதுலேயும் ஒரு ஸ்பூன் வந்து வத்தல் பொடி எடுத்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடி போட்டுக்கோங்க. இது வெறும் சில்லி பவுட்ரு தான். இந்த காரம் வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் இதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயும் நான் வறுத்து அரைச்ச சீரகத்தூள் போடுறேன். வெறும் சீரகத்தூள் கூட போட்டுக்கலாம்.
கால் ஸ்பூன் நான் சீரகத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தேன், அந்த தூள் தான் போடுறேன். இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வு சிம்மிலே தான் வச்சுருக்கேன். நமக்கு மண் சட்டி நல்லா சூடாக இருக்குது, அதனால் சிம்மு சிம்மில் வச்சுருக்கேன். நமக்கு மசாலா எப்போவுமே தீஞ்சிடக்கூடாது. நல்ல பதத்தில் அது வறுபட்டால் தாங்க டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுலேயும் தேங்காய் துருவல், கட்டித்தன்மைக்காக நம்ம தேங்காய் துருவல் போடுறோம். தேங்காய் தேங்காய் போடுறப்போ அதோடய டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் இந்த ஸ்பூன் வச்சு ஒரு மூணு ஸ்பூனு தேங்காய் துருவல் போடுறேன். இதையும் லைட்டாக வறுத்து விட்டுட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மசாலா இப்போ நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுறலாம். ஆறுறதுக்காக நல்லா கிளறி விட்றேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் கொட்டிடலாம். இதே கடாயை நான் கழுவிட்டு திருப்பியும் ஸ்டவ்வில் வச்சு இதை நல்லெண்ணெய் தாங்க விடுறேன். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு எல்லாம் போட்டு நல்லா வறுபடட்டும். நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நுர கட்டி வருதுங்க, வறுபடுறது தெரிய மாட்டேங்குது. ஆனால் வறுபட்டுருச்சு. இதில் இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இதுலேயும் ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டுடலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவு நான் வெங்காயம் போடுறேங்க. பூண்டு பல் ஒரு ஆறு பல், ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம். இது போட்டு நல்லா வறுபடட்டும். இந்த வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க, நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நீங்கள் இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க இந்த குழம்பு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம்தான், லைட்டாக வதக்கி விட்டால் போதும். ரொம்ப எண்ணெய் பிரிஞ்சு வரணும் அப்படிங்கிறது இல்லை. லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஜார் கழுவி தண்ணி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தக்காளி வதங்குறப்போ உப்பு போட்டேன். உப்பு பார்த்துக்கிட்டு எனக்கு கொஞ்சம் பத்தலைங்க, நான் திருப்பியும் கொஞ்சம் உப்பு போட்டேன். நம்ம பதத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு எந்த பதத்தில் இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கட்டியாக இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் நமக்கு. ஏன்னா கொதித்து சுண்டி வர்றப்போ இன்னும் கட்டியாகும். அதோடு இந்த குழம்பு இறக்கி வைக்கிறப்போ அந்த மண் சட்டியில் இருக்கிறதுனால அந்த சூட்லேயும் கட்டியாகும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. நான் உப்பு பத்தலைங்கிறதுனால கொஞ்சமாக உப்பு போட்டு ஸ்டவ்வை ஹையில் வச்சு நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு ஏழு நிமிஷமாவது கொதிக்கணுங்க. நல்லா கொதித்து பார்க்குறப்போ அருமையான குழம்பு ரெடிங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இதில் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவுனா அருமையான தக்காளி குழம்பு ரெடி ஆயிருங்க. நம்ம வேறு ஒரு டிஷ்ஷோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.